Hello friends, I am Prithiv Sethu. அதாவது ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி என்னுடைய நண்பன் கூட பேசிகிட்டு இருந்தேன். அப்போ அவன் என்ன சொன்னான்னா, இந்த நாய்கள் தொல்லை ரொம்ப ஜாஸ்தியாகிடுச்சு. ஒரு சில நாய்களை, ஆரோக்கியமான நாய்களை கவர்மெண்ட்டுக்கு லைசன்ஸு அப்ளை பண்ணிவிட்டு அதை எடுத்து வளர்க்கலாம். மற்ற நாய்களெல்லாம் கொன்றணும். அப்படி இல்லைன்னா நாய்க்கறி எந்த நாட்டில் சாப்பிட்றாங்களோ அந்த நாட்டுக்கு அல்லது அந்த மாநிலத்துக்கு ஏற்றுமதி செஞ்சால் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னான். எனக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஏன்னா எந்த ஒரு மிருகமோ மனிதனோ உயிரோ உலகத்தில் பிறந்ததுன்னா அது உயிர் வாழ்கிறதுக்கு 100% அதுக்கு உரிமை இருக்குது. அதனால் அதை கொல்றதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது. நாய் தானே பூனை தானே அப்படின்னு சொல்லிட்டு அதை கொல்றதுங்கிறது ரொம்ப தவறான ஒரு விஷயம். பூரானை பார்க்குறாங்க, அது விஷ ஜந்து அதுங்கிறனால அடித்து கொல்றாங்க. அது கூட சரியாக என்னங்கிறது நமக்கு புரியல. தேள், பாம்பு இதெல்லாமே விஷ ஜந்துங்கிறதுனால என்ன செய்கிறாங்கன்னா அதை கொன்றுறாங்க. சில பேர் பாம்பு இருந்ததுன்னா வனத்துறைக்கு தகவல் கொடுத்து அவங்க வந்து அந்த பாம்பை பிடிச்சிட்டு போய் காட்டுக்குள்ளே விடுறாங்க. அது ஒரு உயிர் பலியை தவிர்க்கிறதுக்கான ஒரு விஷயமாக நம்ம பார்க்கலாம். நாய் வந்து ஒரு தெருவில் நாய் இருக்குது, யாராவது ஒருத்தர் வித்தியாசமாக அந்த நடமாடுனா என்ன செய்யுது, குலைக்குது. உடனே நாம் என்ன செய்கிறோம், சுதாரிக்கிறோம். யாரோ தெரியாத ஆள் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு தவறுகளை என்ன செய்கிறாங்க, நடக்க விடாமல் தடுக்கிறதுக்கு அந்த நாய் உதவி செய்யுது. சில பேர் என்ன செய்கிறாங்கன்னா வீட்டில் மிச்சமான உணவுப் பொருட்களை காலையில் நாய்க்கு படைக்கிறாங்க, அது சாப்பிடுது. அதுக்கு ஆண்டவன் எப்படியோ ஒன்று படி அளக்க தான் செய்கிறான். அது எங்கேயும் போய் வேலை பார்க்குதா? ஆனாலும் அதுக்கு வயிற்று பசி எப்படியாவது கிடச்சிருது. அதனால் இந்த நாய் பூனைகளை வந்து கொல்லணும்னு சொல்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு தவறான ஒரு வாதமாக தான் நம்ம நினைக்கணுமே தவிர, உயிரை பலி கொடுக்கறது, உயிரை தேவையில்லாமல் கொல்றது மாமிசம் சாப்பிட்றவனுக்கு அதை வந்து ஏற்றுமதி செய்கிறது அப்படிங்கிற வார்த்தைகளெல்லாம் வாதங்கள் வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வாதம். நாய் வந்து தேவையில்லாமல் ஒவ்வொரு தடையும் 5-6 குட்டி போடுது, இனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகுதுன்னு சொன்னால் கவர்மெண்ட் என்ன செய்யலாம்? அதுக்கு கருத்தடை அது செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. அதை கொஞ்சம் அதிகமாக தீவிரமாக செய்யலாம். அது வேணால் செய்யலாமே தவிர மற்றபடி கொல்றதுங்கிறதுல நமக்கு வந்து உடன்பாடு கிடையாது. அதனால் எந்த ஒரு உயிர் உலகத்தில் தோன்றினாலும் அது வந்து திரும்பவும் அதை கொல்றதுக்கான எண்ணம் நமக்கு வரவே கூடாது. அதுக்கும் உரிமை இருக்குது. உலகத்தில் பிறக்குது, வளருது. எத்தனையோ நாய்களை நம்ம பார்க்குறோம். எவ்வளோ ஒரு விசுவாசமாக இருக்குது தெரியுமா? சில வீடுகளில் குழந்தை மாதிரி அதை வளர்க்குறாங்க. அது அந்த வீட்டு ஓனர் வெளியூர் போயிட்டு வந்தாருன்னா குழந்தைங்க எப்படி சுற்றி சுற்றி வந்து பையில் என்ன இருக்குதுன்னு குழந்தைங்க எப்படி ஆசையாக பார்க்குமோ அதே மாதிரி இந்த நாய்களும் அவர் மேலே பாய்ஞ்சு ஏதாவது வாங்கிட்டு வந்திருக்கிறாரான்னு அது சுற்றி சுற்றி வருது. சில வீடுகளில் இரு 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 உனக்கு தான் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பிஸ்கட்டோ ரஸ்கோ ஏதோ ஒன்று வாங்கி கொண்டு வந்து ஓடுறாங்க. அது வந்து சமயத்தில் அது உயிரை கூட அது காப்பாற்றுது அந்த நாய். அதனால் தெருநாயாக இருந்தாலும் சரி, எந்த நாயாக இருந்தாலும் நாய்க்கு உண்டான குணம் எந்த நாட்டுக்கு போனாலும் சரி, எந்த ஊரில் இருந்தாலும் சரி, அது குணம் மாறாது. மனிதனுடைய குணம்தான் நாட்டுக்கு நாடு போக போக மாறுதே தவிர மிருகங்களோட குணம் ஒரு நாளும் மாறாது. அதனால் தயவுசெய்து நாயை கொல்லணுங்கிற மாதிரி எண்ணங்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி என்னுடைய நண்பன்கிட்ட நான் சொன்னேன். என்னுடைய கருத்து சரியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சரியாக இருந்ததுன்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.